உறக்கம் என்னும் மாயாஜாலம். உறங்குவதற்கு முன் உடலில் நடக்கும் அதிசயங்கள், தெரியாமல் நடக்கும் செயல் தெரிந்து கொள்ளுங்கள்.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
உறக்கம் என்பது செயல் அல்ல, அது உடலின் இயல்பான நிலை. இந்த நிலைக்கு உடலும் மனமும் செல்லாதவரை உறக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அதுவும் காலை விரிச்சு தூங்குறது என்ன காத்தோட்டம்.
உறக்கம் எப்படி வருகிறது என்று தெரியுமா? இதற்கு உடலின் மூன்று ஹார்மோன்களின் செயல்களே காரணமாக உள்ளன.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஒரு ஹார்மோன் உறங்குவதற்கு சாதகமான இருட்டு மற்றும் சூழ்நிலைகள் உள்ளதா என்று கண்டறிந்து பிறகு உறக்கத்தின் கதவுகளை திறந்துவிடும்.
யோ, யார்?
ஒரு ஹார்மோன் உறங்குவதற்கு உடலை தயார் செய்யும், உடலில் சோர்வை உணர வைக்கும்.
யாரா அவனுங்க எல்லாம்? இவங்க.
ஒரு ஹார்மோன் மனதின் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி அமைதிப்படுத்துகிறது.
ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
அதன் பிறகு நாம் முழுமையான உறக்கத்தை அனுபவிக்கிறோம்.